எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுவாராக, என்னோடு பேசுவாராக. ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு முக்கியமானது. இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை ரூத் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ரூத் என்ற புஸ்தகம் வேதத்தில் இருக்கிறது, அதை திறந்து பாருங்க. ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு முக்கியம் பாருங்க. ஆண்டவர் கொடுக்கிற பலன் எப்படி இருக்குமா? நிறைவான பலன். அதோடு கூட என்ன சொல்லுகிறார்? செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக ஓடி வந்துடணும். அதான் ஆண்டவர் சொல்ல, கோழி தன் குஞ்சுகளை அந்த கஷ்டம் வரும்பொழுது, ஆபத்து வரும்பொழுது, பருந்து வந்து கிட்ட வரும்பொழுது கோழி என்ன செய்யும் தெரியுமா? கொக்கோ கொக்கோன்னு ஒரு சத்தம் போடும். அது தாய்க்கும் பிள்ளைக்கு தான் தெரியும். அந்த சத்தம் வந்தவுடனே எங்கே இருந்தாலும் இந்த கோழி குஞ்சு ஓடி வந்து அம்மா சட்டைக்குள்ளே பூந்துக்கும். அப்போ அந்த தாய்க்கோழி என்ன செய்யும்? அணைத்து தான் சட்டைக்குள்ளே மறைத்து கொள்ளுமா. அப்போ என்ன நடக்கும்? பருந்து வந்து தேடி பார்க்க ஒன்றும் கிடைக்காது. எனக்கு அருமையானவர்களே, அதே போல தான் ஆண்டவர் பாருங்க, உங்க மேலே என் மேலே எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். அப்படித்தான் ஒரு குடும்பத்தை பற்றி இந்த இடத்துல வாசிக்கிறோம். ரூத் என்ற பெயரில் நம்ம வாசிக்கிறோம். இந்த ரூத் யார் என்ன என்றால், ஒரு குடும்பம் யூதேயா தேசத்திலிருந்து பெத்லஹேமிலிருந்து மோவாவுக்கு வந்தாங்க. இந்த மோவா பக்கத்தில் இருக்குது, அங்கே பஞ்சம் இல்லை. ஆனால் இந்த பெத்லஹேமில் பஞ்சம், கஷ்டம். அதனால் இந்த குடும்பமாக எலிமெலேக்கு நகோமி என்ற தம்பதியை ரெண்டு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு, பையன்களை ரெண்டு பசங்க அவங்களுக்கு, அவங்கள கூட்டிகிட்டு இந்த மோவாப் தேசத்துக்கு வந்தாங்க. அங்கே வந்து கொஞ்ச நாள் என்ன ஆச்சு, புருஷன் எலிமெலேக்கு இறந்து போயிட்டார். அப்புறம் இந்த பையனுங்க ரெண்டு பேரும் வளர்ந்து ஆளான பிறகு இந்த அம்மா என்ன செய்தாங்க, அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க. யாரை திருமணம் முடிச்சு வச்சாங்க? அவங்க யூதேயா தேசத்துக்கு போகலை, அங்கேயே உள்ள மோவாப் தேசத்து பெண்களில் ரெண்டு பேரை தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். நடந்தது என்ன? இந்த பெண்கள் ரெண்டு பேர் ரூத், அடுத்த மருமகள் பேர் ஒர்பாள். இந்த ரே ரூத் ஒர்பாள் யார்? மோவாபிய தேச பிள்ளைகள், மோவாபிய கடவுளை வணங்கினவங்க. ஆனால் இங்கே வந்து வீட்டுக்கு வந்து மருமகளான பிறகு பாவம் அவங்களும் ரெண்டு பேரும் விதவை ஆயிட்டாங்க சீக்கிரம். இந்த தாய் நகோமியும் மூணு பேரும் விதவைகள். ஆனால் அங்கே என்ன நடந்தது அதான் நம்ம கவனிக்கணும். இந்த நகோமி மாமியார் என்ன பண்ணாங்க பாருங்க. மாமியார் மாறே நல்லா கவனிங்க. அவ என்ன செய்தா தெரியுமா? தேவாதி தேவனை அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில், புருஷன் இல்லை, பிள்ளைகள்லாம் போயிட்டாங்க, வாழ்க்கையே உடஞ்சி போன நிலமையில இந்த அம்மா ஆண்டவரை, தேவாதி தேவனை, இஸ்ரவேலின் தேவனை பற்றி கொண்டார்கள். நல்லா கவனிங்க. புருஷன் இறந்துட்டாரு, பிள்ளைங்க இறந்துட்டாங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஜெபம் பண்ண மாட்டேன், பைபிளை தூக்கி போட்டேன், பைபிளை கிழிச்சு போட்டேன், எனக்கு என்ன வேதனையான காரியங்களை நீங்கள் செய்கிறீங்க. அப்படி செய்யாதீங்க. என்ன இருந்தாலும் தேவன் தான் உங்களை ஆசீர்வதிக்கிறவர், அவரிடத்துல தான் ஆசீர்வாதம் வரணும். அதனால் அந்த அம்மா இறுக பற்றி கொண்டாங்க. இந்த ரூத் பாருங்க, ஒரு பாழத்தை கவனிக்கலை. மாமியார் சொன்னாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்கள் வீட்டில் போய் திருமணம் முடித்து சந்தோஷமாக இருங்க என்று சொன்னாங்க. ஆனால் ஒரு பாள் போயிட்டா. ஆனால் ரூத் என்ன செய்தாலாம், தன்னுடைய மாமியாரை விடாமல் பற்றி கொண்டாள். பாருங்க, அவளுடைய அவ என்ன காரணம்? உம்முடைய தேவன் எனக்கு வேணும். I want your God to be my God. உம்முடைய தேவன் எனக்கும் தேவனாக இருக்கணும். நீ என்ன இவ்வளவு தூரம் பற்றி கொள்றீங்களே, இவ்வளவு சமாதானமாக இருக்கிறீங்களே, இந்த நிலைமையில் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறீங்களே, எனக்கும் அந்த ஆண்டவர் தான் வேணும் என்று தேவாதி தேவன். அதான் தான் ஒரு மனுஷன் அவருடைய உறவினர் இருந்தான். அந்த மனுஷன் போவாஸ் என்ற பெயர், பெரிய பணக்காரன். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் ரூத் நீ அடைக்கலமாய் வந்திருக்கிறார். சாதாரண கடவுள் இல்லை, இஸ்ரவேலின் தேவன் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்று ஆசீர்வதித்தான். அப்படியே பாருங்க, ரூத் ஆசீர்வதிக்கப்பட்டார். நம்ம இவ்வளவு காரியங்களையும் விவரித்து சொல்ல நமக்கு நேரம் இல்லை. ரூத்துக்கு கடைசியில் இந்த போவாஸ் என்ற பணக்கார மனுஷன் திருமணம் முடித்து அவருடைய வாழ்க்கை செழித்தது. மத்தேயு முதலாம் அதிகாரத்தில் அவளுடைய பெயர் வந்திருக்கு. மோவாபிய பெண்ணாக இருந்தாலும் அவருடைய பெயர் அங்கே வந்திருக்குது, பெரிய லிஸ்ட்டில் வந்திருக்குது. அதே போல தான் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அதுதான் நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். நம்ம இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகளுக்குள் வந்து விட்டோமா? உங்களுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரத்தில் ஒப்படைங்க. ஆண்டவரே, ரூத்தை போல நானும் உம்மை பற்றி கொள்கிறேன், நீரே என் தேவன், நீரே எனக்கு வேண்டும் என்று முழங்கால் படியிட்டு அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களையும் ஆண்டவரே செட்டைகளின் கீழ் வைத்து உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் முழங்கால் படியிட்டு ஆண்டவரே இஸ்ரவேலின் தேவனே, என் தேவனாக நீர் மாறும், என் கடவுளாக மாறும், எனக்காக எல்லாவற்றையும் செய்யும், சிலுவையிலே எனக்காக அடிக்கப்பட்டீரே, நொறுக்கப்பட்டீரே, எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க, சுகத்தை கொடுக்க, ஆசீர்வாதத்தை கொடுக்க உம்மை அடித்து நொறுக்கினார்களே ஆண்டவரே, இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும், வியாதியெல்லாம் சுகமாக்கும், என் கண்ணீரெல்லாம் ஆனந்த கண்ணீராக மாற்றும். கேளுங்க பிரியமான, கேளுங்க கேளுங்க கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க, என்ன வேணும் கேளுங்க. இப்போ கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலின் தேவனாக கர்த்தருடைய செட்டைகளுக்குள்ளே இங்கே வந்து விட்டீர்களானால் நிறைவான பலனை இப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, உடைய பிள்ளைகள் யார் யார் புலம்பி கேட்கிறார்களோ, அர்ப்பணிக்கிறார்களோ, அவர்களை உடைய கரம் நீட்டி ஆசீர்வதியாம். எல்லா பக்கம் செழிப்பை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.